வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இலவசம் மற்றும் குறைந்த கட்டண மின்சாரத்தை வழங்குவதற்கான பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மானியத்தை விடுவிக்க தமிழக அரசுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம். ஈரோடு மாவட்டம் சித்தோடு விஎம்டி மஹாலில் பார்வையற்றோருக்கான உணவுப் பொருள்கள் வழங்கும் விழா விஎம்டி நடராஜர் தலைமையில் நடைபெற்றது. பார்வையற்ற அறுபது நபர்களுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டனர். விழாவில் kongunadu மக்கள் தேசிய கட்சி அவைத் தலைவர் ஜெகநாதன், மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை மே பதினான்காம் தேதி வரை வெறும் கண்களால் பார்க்கலாம். கோவை, உதகை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம் மாவட்ட மக்கள் வெறும் கண்களால் பார்க்கலாம். மே பனிரெண்டு காலை நான்கு பதினான்கு மணிக்கும் இரவு ஏழு ஏழு மணிக்கும், மே பதிமூன்று காலை ஐந்து மணிக்கும், மே பதினான்கு காலை நான்கு புள்ளி பதினான்கு நிமிடங்களிலும் காணலாம் என நாசா தகவல். கோவை தெற்கு பொள்ளாச்சி மாவட்டத்தில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் பாராளுமன்ற வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்கள் நன்றி கூறும் பொருட்டு தீரன் அரங்கம் வருகை தந்ததை தொடர்ந்து மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் பொள்ளாச்சி மாவட்ட செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெறும் நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சவுக்கு சங்கருக்கு மே இருபத்தி நான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஊழல் நடந்ததாக ஆதாரமில்லாமல் வீடியோ வெளியிட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்ற காவல். ஆந்திராவில் மினிவேனில் தவிட்டு மூட்டைகளுக்கு இடையே மறைத்து வைத்து கடத்தப்பட்ட ஏழு கோடி ரூபாய் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் எந்த நேரமும் வெளியாகலாம் என தகவல். நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது லட்சம் மாணாக்கர்கள் தேர்வு முடிவிற்காக காத்திருப்பு. தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.